வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கெகல்பத்ர பத்மே உட்பட்டவர்கள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. அரசியலுக்கு வருவதற்கு இது ஒரு தடையா? அரசாங்கம் அறிவிப்பு. யாழில் வாள்வெட்டு குழுவின் அட்டகாசம், காவல்துறையினர் மீது தாக்குதல், இருவர் காயம். அநுரவே இறுதி ஜனாதிபதி, அரசாங்கம் வெளியிட்டுள்ள தகவல். முதலில் குண்டு தாக்குதல் குற்றச்சாட்டு, இப்பொழுது போதைப்பொருள் குற்றச்சாட்டு, ஆதாரபூர்வமாக நிரூபிக்குமாறு நாமல் சவால். கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபராக அருள்ராஜ் நியமனம்.
தொடர்பான விரிவான செய்திகள். இந்தோனேஷியாவிலிருந்து அழைத்து வரப்பட்டு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தடுப்பு காவலில் உள்ள உறுப்பினர்களான ஹெஹல் பத்ர பத்மே, கமாண்டோ சலித மற்றும் பாணாந்துரே நிலங்க ஆகியோரை விசாரிக்க மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
நேற்று முதல் இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பெகோ சமன் மற்றும் தெம்பிலி லஹிரு ஆகியோர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு பல முக்கியமான தகவல்களை அதிகாரிகள் வெளிக்கொண்டு வந்துள்ளனர். இந்த விசாரணைகளுடன் தொடர்புடைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் உள்ள குறித்த மூவரையும் இதுவரை விசாரிக்க முடியாததால் விசாரணை வேகம் பாதிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் மா அதிபருக்கு அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து மூவரையும் விசாரிக்க தேவையான அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஒரு தனிநபர் அரசியலில் நுழைவதற்கு சொத்து வைத்திருப்பது ஒரு தடையல்ல என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நளிந்த ஜயதிஸ்ஸ கூறியுள்ளார்.
செல்வம் அல்லது சொத்துக்கள் எவ்வாறு பெறப்பட்டது என்பதை விளக்க முடியாத காரணத்தால் பிரச்சினைகள் எழுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரு தனிநபர் சொத்து வைத்திருப்பதை தனது கட்சி ஒருபோதும் எதிர்க்கவில்லை என்றும், ஒரு தனிநபர் வெளியிட முடியாத மூலகங்களிலிருந்து செல்வத்தை பெறும்போதுதான் பிரச்சினை என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். தனது கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களின் சொத்துக்கள் ஏற்கனவே பகிரங்கப்பட்டுள்ளதாகவும் இது நாட்டிற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழில் தனியார் விருந்தக மதுபான சாலையொன்றில் இரண்டு இளைஞர் குழுக்களுக்கிடையில் இடம்பெற்ற மோதலில் இளைஞர் இருவர் வாள்வெட்டில் காயமடைந்துள்ளனர்.
சம்பவத்தில் இருவர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று இரவு ஏழு மணியளவில் யாழ் நெடுந்தீவு பகுதியில் உள்ள தனியார் விருந்தக மதுபான சாலையில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, நெடுந்தீவு மதுபான சாலையில் நேற்று இரவு ஏழு மணியளவில் திடீரென புகுந்த இளைஞர் குழு மதுபான சாலைக்குள் இருந்த இளைஞர் மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொண்டதில் இரண்டு பேர் தலையிலும் முகத்திலும் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்ததாக தகவல் தெரிவிக்கின்றன. இது தொடர்பாக தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மீது வாள்வெட்டு குழுவினர் தாக்குதல் மேற்கொண்டு விட்டு தப்பி செல்ல முற்பட்ட போது ஒருவர் கைது செய்யப்பட்டு நெடுந்தீவு காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். தப்பி சென்றவர்கள் தேடி கைது செய்யும் நடவடிக்கையை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
தேசிய மக்கள் சக்தியின் ஐந்து வருட கால திட்டத்தில் அரசியலமைப்பு மாற்றமும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அதில் சர்வாதிகார ஜனாதிபதி முறைமையும் நீக்கப்படும் என்று பிரதியமைச்சர் சதுரங்க கூறியுள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டுள்ள அனைத்து விடயங்களையும் ஐந்து வருடங்களுக்குள் நிறைவேற்றவுள்ளோம். அதில் அரசியலமைப்பு மாற்றமும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பு மாற்றத்தில் சர்வாதிகார ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்பட்டு நாடாளுமன்றத்திற்கு பொறுப்பு கூறும் புதிய முறைமை உருவாக்கப்படும். இரண்டாயிரத்து இருபத்தொன்பதாம் ஆண்டுக்கு முன் புதிய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்படும். ஜனாதிபதி அனுரவுக்கு பின்னர் ஜனாதிபதி யாரும் இருக்க மாட்டார்கள். நாங்கள் சமர்ப்பித்துள்ள சொத்து விவரங்கள் தொடர்பில் பல கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. இதற்கு முன்னர் இவ்வாறு நடந்துள்ளதா என நினைத்து பாருங்கள். இதை நேர்மறையாக நோக்குங்கள். ஒரு நாடு என்ற வகையில் சாதகமான விடயமாகும். நாங்கள் அரசியலுக்கு வரும்போது எவ்வளவு சொத்து இருந்தது, விட்டுச் செல்லும் போது எவ்வாறு என்று மக்கள் தெரிந்து கொள்ளலாம். இதற்கு முன்னர் இருந்த அரசியல்வாதிகள் வரும்போது இருந்த சொத்தின் மதிப்பு பின்னரும் எவ்வாறு அதிகரித்தது என்பதில் எமக்கிடையில் ஒரு உரையாடல் மட்டுமே இருந்தது. நாங்கள் வெளிப்படைத்தன்மையுடன் செயற்படுகின்றோம் என குறிப்பிட்டுள்ளார்.
போதைப்பொருள் விவகாரத்தையும் ராஜபக்சர்கள் மீது சுமத்த அரசாங்கம் முயற்சிக்கின்றது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார்.
எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்களை இலக்கு வைத்து, குறிப்பாக எமது கட்சியின் உறுப்பினர்களை இலக்கு வைத்து அரசாங்கம் முறையற்ற வகையில் செயற்படுகின்றது. அண்மையில் தெற்கு மாகாணத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப்பொருள் பாரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொள்கலன்கள் சுங்கத்தில் இருந்துதான் விடுவிக்கப்பட்டுள்ளது. வானத்திலிருந்து ஒன்றும் விழவில்லை. ஆகவே இந்த கொள்கலன் விடுப்பு தொடர்பில் அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும். சுங்கத்திலிருந்து முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட விவகாரத்தில் சுங்க திணைக்கள பணிப்பாளர் நாயகம் சொல்வது உண்மையா, போலீஸ் மா அதிபர் சொல்வது உண்மையா என்பதை அரசாங்கம் பகிரங்கப்படுத்த வேண்டும். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்களுக்கும் ராஜபக்சர்களுக்கும் தொடர்பு உண்டு என்று அரசாங்கம் தேர்தல் மேடைகளில் குற்றம் சாட்டியது. ஆனால் இதுவரையில் அந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படவில்லை. தற்பொழுது போதைப்பொருள் விவகாரத்துக்கும் ராஜபக்சர்களுக்கும் தொடர்பு உண்டு என்று குறிப்பிடுகின்றது. குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதை போன்று அவற்றை ஆதாரபூர்வமாக நிரூபிக்க வேண்டும் என்றார்.
மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் ஏனைய பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டைச் சூழவுள்ள கடற்பகுதிகளில் காற்றானது தென்மேற்கு திசையில் இருந்து வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.
மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபராக திருகோணமலையைச் சேர்ந்த இலங்கை நிர்வாக சேவையின் விசேட தர அலுவலர் ஜே எஸ் அருள்ராஜ் ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்டுள்ளார்.
இவர் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி தமது கடமையை உத்தியோகபூர்வமாக ஏற்றுக்கொள்ளவுள்ளார். தற்பொழுது கிழக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தின் செயலாளராக கடமை புரிந்து வரும் இவர் அதற்கு முன்னர் திருகோணமலை மாவட்ட மேலதிக அரசு அதிபராக கடமையாற்றியிருந்தார்.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கெகல்பத்ர பத்மே உட்பட்டவர்கள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. அரசியலுக்கு வருவதற்கு இது ஒரு தடையா? அரசாங்கம் அறிவிப்பு. யாழில் வாள்வெட்டு குழுவின் அட்டகாசம், காவல்துறையினர் மீது தாக்குதல், இருவர் காயம். அநுரவே இறுதி ஜனாதிபதி, அரசாங்கம் வெளியிட்டுள்ள தகவல். முதலில் குண்டு தாக்குதல் குற்றச்சாட்டு, இப்பொழுது போதைப்பொருள் குற்றச்சாட்டு, ஆதாரபூர்வமாக நிரூபிக்குமாறு நாமல் சவால். கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபராக அருள்ராஜ் நியமனம்.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.